எடப்பாடி பழனிசாமி மீது எந்த கட்சிக்கும் நம்பிக்கை இல்லாததன் காரணமாகவே கூட்டணி உடன்பாடு ஏற்படவில்லை என ஓ பன்னீர்செல்வம் விமர்சனம் செய்துள்ளார். அதற்கு பதிலடி கொடுத்துள்ள பழனிசாமி, அதிமுக ஆட்சியை கலைக்க எதிர்த்து வாக்களித்த எட்டப்பர் இன்றைக்கு ஏதேனோ பேசி வருவதாக சாடியுள்ளார்.
ஏன்னா எந்த நிலையிலும் இபிஎஸ்ஐ யாரும் நம்ப தயாராக இல்லை என்ற சூழ்நிலை இன்றைக்கு அரசியலில் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா அவரை யாரெல்லாம் அவருக்கு நல்லது செஞ்சார்களோ அவர்களுக்கு நன்றி இல்லாமல் அவர் நடந்து கொண்ட காரணத்தினால் கட்சிகள் அவரை நாடி செல்வது தவிர்க்கப்பட்டு வருகிறது.
இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரவென்றும் பகலென்றும் பாராமல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து தன்னுடைய ரத்தத்தை வேர்வையாக மண்ணிலே சிந்தி மக்களை சந்தித்து பேராதரோடு ஆட்சி அமைத்து கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஆட்சியை கலைப்பதற்கு சில பேர் எதிர்த்து ஓட்டு போட்ட எட்டப்பர்கள் தான் இன்றைக்கு ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.